தீபாவளி அன்று சாயங்காலம் வந்து வட இந்தியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு புத்தாண்டு துவக்கம். ஸோ அவங்க வந்து புது கணக்கு போடக்கூடிய ஒரு நாள். அதனால் அவங்க வந்து அன்றைய மாலை நேரத்தில் நமக்கு மகாலட்சுமி பூஜை செய்கிறது வழக்கம். ஸோ இங்கே நம்மளுடைய தமிழ்நாட்டில் அது ரொம்ப பிரபலமாக நம்ம பண்ணுறது கிடையாது. பட் நம்மளும் ஒரு மகாலட்சுமியை குபேரனை அன்றைய நாளில் வணங்குறதுல தப்பு இல்லை. ஸோ தீபாவளி அன்னைக்கு சாயங்காலத்தான் சிக்ஸ் டு செவன் அன்னைக்கு வந்து சாயங்காலம் அந்த திங்கக்கிழமை மாலை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். குபேரனுக்கும் நீங்கள் அன்றைய நாளில் பூஜை பண்ணலாம். குபேரன் படம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. குபேர காயத்ரி சொல்லலாம். ஸோ இந்த குபேர பூஜையில் ஒரு விஷயம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, அவருக்கு வந்து அந்த சில்லறை சத்தம் வந்து கேட்கணுமா. குபேரன் அப்படியே சிரிப்பாராம் அந்த சில்லறை சத்தம் வந்து கேட்டால். ஸோ நல்ல உருளியில் நிறைய சில்லறை போட்டு உங்கள் கையால் அப்படி அள்ளி அள்ளி சத்தம் வரா மாதிரி குபேரனை வணங்கினீங்கன்னா வீடுகளில் எப்பொழுதுமே அந்த செல்வம் நிறைஞ்சிருக்கும். குபேரனுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாம். ஸோ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதல்லயே ராமாயணம் கதை சொன்னோம். ராவணனினுடைய சித்தப்பா பையன்தான் குபேரர். இவர் தான் முதல்ல லங்காவை ஆண்டு இருக்கிறார். குபேரன்ட்ட தான் லங்கை வந்து இருந்தது. அதுக்கப்புறம் தான் ராவணன் கைக்கு அது வந்து மாறிட்டு. ஸோ குபேரன் செல்வ செழிப்பு மிக்க வாழ்ந்த இந்த பூலோகத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர். அதனால் அவர்கிட்ட நவநிதிகளையும் கொடுத்திருந்தாள் மகாலட்சுமி தாயார். குபேரனை வணங்கும் பொழுது மகாலட்சுமியையும் சேர்த்து தான் நீங்கள் வணங்க வேண்டும். ஸோ மகாலட்சுமியினுடைய மூல மந்திரம், குபேரனினுடைய காயத்ரி, இது ரெண்டையும் சேர்த்து சொன்னால்தான் பலன்.